என்ன ராஜி, இந்த பிளாட் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பவும் இந்த விலைக்கு 4வது மாடி 5வது மாடி தான் கிடைக்கும். படிக்கட்டு ஏறி ஏறியே மூச்சு வாங்கும். இந்த தடவை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே கிடைச்சிருக்கு.
இப்பதான் அப்பாடான் இருக்கு, இன்னும் நிம்மதியா இருக்கலாம்.
உங்களுக்கு என்ன, பொருள்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு நிம்மதியா உட்காந்துருவீங்க. நான் தானே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இன்னும் அது அது இடத்துல அது அதை வைக்கிறதுக்குள்ள மண்டை காஞ்சு போயிடும்.
ஏ ராஜி, இந்த மாதிரி ஒரு பிளாட் இல்லைன்னு தானே அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே கிடந்த. அடுப்படி பாருங்க, ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடுச்சு. பெட்ரூமு கட்டில் போட்டோன்னே காலி ஆயிடுச்சு. பாத்ரூமு லைன்ல நிக்க வேண்டியிருக்கு. எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ண. ஆனா இந்த வீட்ல பாரு, 2 பாத்ரூம் டாய்லெட் இருக்கு, ரெண்டுலயுமே கீசர் இருக்கு, 2 ரூம்ல ஏற்கனவே ஏசி போட்டு வச்சிருக்காங்க. சோபா செட்டு, டைனிங் டேபிள் எல்லாமே வீட்டுக்காரங்களோடதே இருக்கு. கிச்சன்ல செல்ஃப் கில்ஃப்னு எதுவுமே நம்ம ஆணி அடிக்க வேண்டாம். எல்லாமே நல்ல பாதியோட அது சோத்தோட இணைச்சு அந்த கபோர்டெல்லாம் போட்டு என்ன அழகா வச்சிருக்காங்க. உனக்கு பிடிச்ச பூஜை ரூமும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க விளையாடுறதுக்கு கிரவுண்டும் இருக்கு. நம்ம எவ்வளவு ஆள் வச்சு தேடினாலும் இந்த விலையில இப்படி அருமையான வீடு கிடைக்கவே கிடைக்காது.
முதல்ல ஓனர் தொல்லை இல்லைங்க, கீழே தான் ஓனர் இருக்காங்க. ஆனா அடிக்கடி மகன் வீட்டுக்கும் மகா வீட்டுக்கும் போயிருவாங்க போல. பேரம்பேத்திகளை இவங்க 2 பேரும் தான் மாத்தி மாத்தி இருந்து வளர்க்காங்களாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் 6 மாசமோ 7 மாசமோ கழிச்சுதான் வருவாங்களாம். முடிஞ்சா செவ்வாவளி மட்டும் கீழே பெருக்கி போடுமான்னாங்க. அவங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம செய்யதானே போறோங்க. அது பெருக்கலைன்னா கீழேந்து மிதிச்சு வரும்போது எல்லா குப்பையும் நம்ம வீட்டு முன்னாடி தான் வரும். இப்ப நம்ம சொந்த வீடா இருந்தா பெருக்க மாட்டோமா? என்ன சொல்றீங்க?
சரியா சொன்ன ராஜி. ஆனா வாடகை தான் 15,000 ரூபாய் சொல்லிட்டாங்க, குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க.
என்ன கேட்டா 15,000க்கு இது அருமையான வீடு. வேற எங்க போனாலும் இவ்வளவு வசதி இருக்காதுங்க. சில வீட்டுல வாடகை வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, வாடகைக்கு விட்டுருக்கோங்கிற நினைப்பே வீட்டுக்காரங்களுக்கு இருக்காது. சும்மா சும்மா பொங்கலை கொண்டு வரேன், கேசரியை கொண்டு வரேன், உப்பை கொண்டு வரேன், புளியை கொண்டு வரேன்னு வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருப்பாங்க. சரி, வீட்டுக்குள்ள வர்றது கூட பெருசு கிடையாது. எப்ப பார்த்தாலும் நீட்டா இருக்கணும்பாங்க. காலையில பிள்ளைகளும் புருஷன் டியூட்டி போற நேரம் வீடு எப்படி நீட்டா இருக்கும்? எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தானே கிளீன் பண்ண ஆரம்பிப்போம். சமைச்சு முடிச்சோன்னா பாத்திரம் எப்படி கிளீனா இருக்கும்? சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தானே கிளீன் பண்ணணும். இதெல்லாம் பாக்குறதுக்குன்னே வந்து உட்காருவாங்க பாரு. காலையில வந்தா சாயங்காலம் வர போக மாட்டாங்க. வீட்டை விட மனசு இல்லைன்னா எதுக்கு வாடகைக்கு விடணும்?
சரியா சொன்ன. என்ன பண்றது, அது அவங்களுக்கு சொந்த வீடு இல்ல, அதை எல்லாம் இப்படி பிஹேவ் பண்றாங்க. நாளைக்கு நம்மளும் சொந்த வீடு வாங்கிட்டா அப்படிதான் இருப்போமோ என்னவோ.
சரி என்னங்க, ஏற்கனவே 2 ஏசி போட்டு வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஏசி நம்ம போய் எங்க மாட்டுறது?
ஒண்ணு பண்ணுவோம், அத பேக்கிங்ல இருந்து பிரிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அதான் அந்த வீட்டுல 2 ஏசி மாட்டி தானே வச்சிருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
இல்லைங்க, எந்த பொருளுமே யூஸ் பண்ணாம பரன்ல தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லது வீணா போயிடும். ஏதாவது ஒரு ரூம்ல மாட்டி விட்டுருவோமா?
ஆ சரி, மாட்டி விட்டுருவோம்.
இல்லனா வீட்டுக்கார ஆண்டிக்கு ஒரு போனை போடுங்க. அவங்க ஏசி எல்லாம் எடுத்துக்க சொல்லுங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல அவங்க வீடு தானே, அதுல போட்டுக்க சொல்லுங்க. சோபா செட்டு, டைனிங் டேபிள் கூட எடுத்துட்டு சொல்லிருங்க.
ஏண்டி, நீ தானே இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப வீட்டுக்காரங்களே கொடுத்துருக்காங்க, பின்ன உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க, இந்த பொருள்லாம் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கணும்னு தோணும், காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தோணும். ஆனா எல்லாமே இருக்குங்கிறப்ப எல்லாம் இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இது ஒன்றும் நம்ம சொந்த பொருள் கிடையாது. இந்த வீட்டை விட்டு காலி பண்ணும்போது எடுத்துட்டு தானே போகணும்.
இங்க பாரு ராஜி, ஏதாவது சொன்னோன்னு வச்சுக்கோ, அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க.
ஏங்க, ஆனா எல்லா ரூம்லயும் ஏசி போடுறது சரியா வராதுங்க. யாராவது இந்த பெட்ரூம் போவாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. மறுபடியும் அந்த பெட்ரூம் போகும்போது அங்கேயே ஏசி போடலான்னு தோணும். நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்துக்கெல்லாம் ஏசியே அதிகம். ஏசி போட்டால் கரண்ட் பில்லு எகிறிரும். சும்மாவே நீங்க ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க மீங்க. இதுல எல்லா ரூம்லயும் ஏசி போட்டா கரண்ட் பில் எவ்வளோ வரும்?
என்ன ராஜி, நம்மளும் இந்த மாதிரி வாழ்க்கையை எப்பதான் வாழ? நீ பேசாம இரு, எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எல்லாரும் தூங்கும் போது உட்காரும் போது எந்த ரூம்ல இருக்குமோ அந்த ரூம்ல மட்டும் ஏசி போட்டுக்கிடுவோம். அதுவும் எப்ப வெக்கையா இருக்கோ அப்ப மட்டும் போட்டுக்கிடுவோம். மத்த நேரம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிடலாம். பாக்குறவங்களுக்கு நம்ம எல்லா ரூமும் யூஸ் பண்றோம் தானே தெரிய போகுது. ஒத்த ரூம்ல உட்காருவோம், கஜத்தனமா இருப்போம்னு யாருக்கு தெரியும்? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம்.
நான் சொல்றது சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
ஆ சொல்லு பாப்பாத்தி. ஆனந்தம், என்ன பழைய வீட்டுக்கு போனேன், ஆளை காணோம், எங்க போயிட்ட? அது ஒன்னும் இல்ல பாப்பாத்தி, மருமவா வேலை பார்த்தல்ல, அதான் ஊர்ல இருந்து வேலை பார்க்க சங்கடமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. என் மவனுக்கு இப்ப புது வேலை கிடைச்சிருக்குல்ல, அதான் மாவன் மருமவா ரெண்டு பேரும் வேலைக்கு போறவ பாத்துக்கோ. நம்ம டவுன்ல ஒரு வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வாடகைக்கு வீடு கிடைச்சிது. அதான் மவன் மருமவா நான் 3 பேரும் இங்க வந்துட்டோம். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்ன மறந்துட்டியா ஆனந்தம்? என்ன பாப்பாத்தி இப்படி சொல்லுத? நீ நானும் அப்படியா பழகி இருக்கோம்? கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட அப்படி இருக்க மாட்டாவ. நீ நானும் உசுருல்ல. அதானே பார்த்தேன், என்னடா நம்ம கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே, எங்க போனான்னு பார்த்தேன். சரி, ஊருக்கு எப்ப வர? இல்ல பாப்பாத்தி, ஊருக்கு எங்க வர்றது, இங்கதான் இருக்க போறேன். நீ என்ன ஆனந்தம் இப்படி சொல்லிப்புட்ட? ஊர்ல கதவை திறந்த காத்து சிலு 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 சில்லுன்னு இருக்கும். வாச கதவை திறந்து மேடையில உட்கார்ந்தோன்னு வச்சுக்கோ, மேல தெரு சுப்புலட்சுமியிலேருந்து வடக்கு தெரு மூக்கம்மா வர அவளை வேற வருவாவே. ஒவ்வொருத்தரையா பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, நேரம் போறதே தெரியாது. நீ என்னடான்னா டவுனுக்குள்ள போய் ஒரு ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேங்க. நீ என்ன அந்த காலத்து பாட்டி அம்மா மாதிரி பேசுற? ஊர்ல வெயில தாங்க முடியல. இங்க என் மவன் இந்த வீட்டுல 3 ஏசி மாட்டியிருக்கான். 3 பெட்ரூம் இருக்கு. என் மாமனும் மருமவளும் இருக்கிறது நல்ல பெரிய பெட்ரூம். அப்புறம் அந்த குட்டி பாப்பா தூங்க வைக்கிறதுக்குன்னு ஒரு ரூமு, எனக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காவே. இது போக ஒரு கெஸ்ட் ரூமும் இருக்கு, அதுல ஒரு ஏசியை போட்டு வச்சிருக்காவே.
வீடு எப்படி இருக்கு தெரியுமா? படுத்தா சோபா, உட்காந்தா ஏசி, நடந்து போனா ஃப்ரிட்ஜு, இங்க இல்லாது எதுவும் இல்லை. தண்ணியை தரனா நல்ல தண்ணி வருது, குடிக்கிற தண்ணியும் வருது, குளிக்கிற தண்ணியும் வருது. துணி துவைக்கணுமா வாஷிங் மிஷின்குள்ள போடு, கொஞ்சம் பவுடரை போட்டு சுவிட்சை போடு, அது நல்லா புழிஞ்சு பாதி காய வச்சிருது. வெளியே போய் கொடியில போட்டு 5 நிமிஷத்துல பூ போல காஞ்சிருது. ஊருக்கு வந்து எவ வேலை பார்க்க. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, என் மவன் சின்னதா ஒரு ரோபோ மாதிரி ஒன்று வச்சிருக்கான். அதுக்கு பேர் ஏதோ சொன்னான், வாக்கம் கிளீனரோ ஏதோ சொன்னான். அதை வச்சு வீடு பெருக்கிக்கலாமா. என் மருமக வேலைக்கு போகும்போது, எத்தை நீங்க வீடு பெருக்க சொல்றதை நினைக்காதீங்க, இது வீடு பெருக்கிறது தான், உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு பண்ணணும்னு தோணுச்சுன்னா இதை வச்சு பண்ணுங்கன்னா. சுவிட்சை போடுதே கட கடன்னு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்க குப்பையை இழுத்துட்டு வந்து போட்டுரும்பா பாத்துக்கையேன். எப்போ இது வீடு இல்ல, சொர்க்கம் சொர்க்கம். இதை விட்டுட்டு எவ வருவா கிராமத்துக்கு? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கே ஆசையா இருக்கே அங்க வந்து பார்க்கணும்னு. வா வா, கண்டிப்பா வா, நானே உனக்கு கூப்பிடணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாம இந்த சாமி கும்பிடன்னு தனியா ஒரு பெரிய ரூம் இருக்கு பாத்துக்கோ. நம்ம இந்த டிவில எல்லாம் பாப்போம்ல, அந்த மாதிரி எல்லா சாமி போட்டாவும் இருக்கு, மணி இருக்கு, சாமி புத்தகம் இருக்கு, கதை புக்கு, பாட்டு புக்குன்னு எல்லாம் என் மருமக வாங்கி வச்சிருக்கா. எல்லாம் எனக்காக தான். ஒத்தியில இருந்தா நல்லாவே இல்லை. ஒன்னு பண்ணு, நீ கிளம்பி வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம், தூங்குவோம், ஏசியா போடுவோம், பெட்டில் குதிப்போம், அப்புறம் ரக்கு முக்கு ரக்கு ரக்கு முக்கு ரக்கு அப்படின்னு டான்ஸ் ஆடுவோம். என் மருமக சாப்பிட்டு வச்சுட்டுங்கணும், சமைச்சு வச்சுட்டு போயிடுவா. நம்ம சாப்பிட்டு தட்டை வச்சா போதும், அவ வந்து அலசிக்கிடுவா. சொல்ல மறந்துட்டேனே, அதுக்கு ஒண்ணு வாங்கியிருக்காவே, அது ஏதோ சொன்னாவளே டிஷ்வாஷர் நினைக்கிறேன். என்னென்னமோ வாங்கி வச்சிருக்காவே. நம்ம இருந்தாதான் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாவே. வாங்குறது எதுக்கு, யூஸ் பண்றதுக்கு தானே. சரி, நீ எப்ப கிளம்பி வர? என்ன என்ன பாப்பாதி சத்தத்தையே காணோம்? ஒரு நிமிஷம் ஆனந்தம், பஸ்ல ஏறிக்கிட்டு இருக்கோம்ல, ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேசுறேன். நீ ஃபாஸ்டா இருப்பேன்னு தெரியும், அதுக்கு நீ இவ்வளவு ஃபாஸ்டா? சரி சரி, கிளம்பி வா. என்ன பாப்பாத்தி, வந்து ஒரு மணி நேரத்துல வெளியே வா வெளியே வான்னு கூட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு வேக்கு வெக்கையா இருக்கு. ஆனந்தம், நீ உள்ள எப்படி இருக்க? எனக்கு குளிர் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. சரிதானே, சித்திர மாச வெயிலு மண்டைய பொழக்கு, சூரியன் ஈன்னு பல்ல காட்டுதான், உனக்கு குளிருதா? ஆமா, என்னன்னு தெரியல, ஊர்ல எல்லாம் வெயிலா தான் இருந்தது, உங்க வீடே ஐஸ் கட்டி மாதிரிலாம் இருக்கு, ஏதோ ஐஸ் கட்டிக்குள்ள போய் மண்டைய விட்ட மாதிரி இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, அப்படிதான் இருக்கும். வீட்டுல எல்லா ரூம்லயும் ஏசி போட்டிருக்காங்க. வயசு காலத்துல என்ன கஷ்டப்பட்டோம், வயசான காலத்துல மகன் மருமகா ரெண்டு பேரும் சம்பாதிக்காவ, நான் கால் மேல கால் போட்டு வாழ்க்கைய அனுபவிச்சுக்கிட்டு கிடக்கேன். என்ன வேணா சொல்லு, நல்ல வேலை இந்த காலத்துல பொட்டுன்னு போகாம வாழுதேன். இந்த காலத்து வசதி வாய்ப்புகளையும் அனுபவிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சரியா சொன்ன, சரியா சொன்ன ஆனந்தம். ஆனா என்ன, இந்த தலைமுறையில நம்ம பிறந்திருக்கலாம். நம்ம எப்பவோ பிறந்து என்ன கேடெல்லாம் பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இப்படி கஷ்டப்பட்டு மறுபடியும் மறுபடியும் எத்தனை கஷ்டப்பட்டோ இப்படிதான் இருக்கும். சரி, இப்போவாவது நம்மளுக்கு அந்த குளிர்பெட்டியில உட்கார்ற வசதி கிடைச்சதே. எந்த குளிர்பெட்டி? அதான் ஆனந்தம், உன் மௌனு மருமகளும் வீடெல்லாம் ஆக்கி வச்சிருக்காவளே, அந்த குளிர்பெட்டியை தான் சொல்லுதேன். நல்ல வேலை, நான் பயந்தே போயிட்டேன். செத்ததுக்கு அப்புறம் வைக்கிற அந்த குளிர்பெட்டியை சொல்லுதியோ நினைச்சிட்டேன். ஏண்டி இப்பதானே சொல்லி கொடுத்தேன், ஏசின்னு சொல்லு, குளிர்பெட்டி குளிர்பெட்டிங்காதே, உடம்பெல்லாம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கி. ஆனா ஒண்ணு பாப்பாத்தி, நம்ம ஏதோ நல்லது பண்ணிருக்கோம், ஏதோ புண்ணியம் பண்ண போய் தான் இந்த இடத்துல வாழ்றதுக்கான ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு பாத்துக்கோ. இங்க இருந்துட்டு யாரையாவது ஊருக்கு போனா மனுஷி போவாளா?
ஆமா ஆனந்தம், இங்க இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஊருக்கு போகணும்னே தோணல. சரி ஊருக்கு போவாத, உன்னை யார் போங்க, பேசாம இங்கேயே இரு, நானும் ஒத்தையில தானே கிடக்கேன், நீ நானும் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம். சரி ஆனந்தம், நீ நானும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, நீ சொல்லி நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஆனா இங்க பொழுதுபோக்க தான் என்ன செய்வாவேன்னு தெரியல. என்ன சொல்லுத, பொழுது போக வழி இல்லைன்னு சொல்லுதியா? ஊர்ல தான் அப்படி இருக்கும், இங்க நல்லா பொழுது போகும் பார்த்துக்கோ. டிவியில Hotstar, Zee Tamil, Amazon Prime என்னென்னவோ என் மாமன் வச்சிருக்கான். எல்லாத்துலேயும் படம் வரும், எல்லாத்தையும் நம்ம தமிழ் மொழியிலையும் மாத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மொழி புரியலன்னா என்ன, ஏதாவது படத்தை பார்க்க வேண்டியதான். அதுவும் நம்ம ரெண்டு பேருக்கு பிடிச்ச பேய் படம்லாம் வரும் பார்த்துக்கோ. டிவியை போட்டுட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு நல்லா மூடிக்கிட்டு பெட்ஷீட் வச்சு மூடிக்கிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோ, எப்பா நம்ம சின்ன பிள்ளையாவே மாறிடுவோம். இவ்வளோ வயசானதுக்கப்புறம் அந்த பேய் பயம் போவே மாட்டேங்குனே. ஆமா ஆமா ஆனந்தம், நம்ம ரெண்டு பேருமே பேய் ஆகிற வயசு வந்துட்டு இன்னும் பேய் பயம் போகுதா பத்தியா? நம்ம ஊர்ல எல்லாம் சன் டிவி, விஜய் டிவில என்ன படம் வருதோ அதுதான் பார்க்கணும். விளம்பரம் வந்துட்டுனா ஏடி விளம்பரம் வந்துட்டு இப்போ ரெண்டு யானத்தை விளக்கி வச்சுட்டாம்போம். வீட்டில் யாராவது காப்பி கேட்டாங்கன்னா இருங்க விளம்பரம் போடும்போது போறேன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே பாரு எல்லாத்தையும் ஸ்கிப்புன்னு ஒன்று இருக்காமே, அந்த கிப்பை போட்டோம்னா அது அதை தாண்டிடுமாமே, அந்த விளம்பரத்தை நம்ம பார்க்க வேண்டாமாமே. பரவாயில்லையே, ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு இவ்வளோ விவரமா பேசுதே. ஒன்றும் இல்லை, என் மாவா போன போட்டிருந்தா அப்படின்னு சொன்னேன். ஆனந்தாத்தைய பார்க்க போறேன்னு சொன்னா என் மாவா தான் சொன்னான், எப்படி அண்ணன் வச்சிருப்பாவே அது இதுன்னு எல்லா படத்தையும் பார்த்துட்டு வாம்மா. வீட்டில் நம்ம சன் டிவி கரண்ட்டை கனெக்ஷன் கொடுத்தோம்னா அவன் என்னத்தை கொடுக்கான் சேனலு, அது ஒரே விளம்பரமால இருக்கு, படத்துக்காக விளம்பரம் போட்ட மாதிரி இல்லை, விளம்பரத்துக்காக படத்தை போட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னான். சரி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன், அதான் கேட்டேன். சரி டிவி மட்டும் தான் இருக்கா, வேற என்ன செய்ய, அதை பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு கெட்டு போயிரும்ல. ஆமா, இந்த வயசுக்கு மேல கண்ணு கெட்டு போகாம வச்சிருந்து நீ என்ன IAS exam எழுத போற? ஏன் எழுதுனா தான் என்ன? ஆமா ஆமா, பல்லெல்லாம் கொட்டி முடியெல்லாம் நரைச்சதுக்கு அப்புறமும் கிழவிக்கு IAS IPS ஆசை. வயசுல படிக்காம விட்டுட்டு இப்ப உட்காந்து ஏங்கிக்கிட்டு கிடக்கா. ஆமா, இவளுக்கு மட்டும் 16 முடிஞ்சு 17 இப்பதான் பிறந்திருக்கு. சும்மா இருட்டி. சரி ஆனந்தம், இப்படியே உட்காந்து எவ்வளவு நேரம் பேச, நம்மட்டி கைவசம் அவ்வளவுதானே இருக்கு காமெடி. வேற பொழுது போக என்ன செய்ய? இந்த நம்ம ஊர்ல காலங்காத்தால எஞ்சி நடப்போம் பத்தியா, அந்த மாதிரி இங்கேயும் காலங்காத்தால எஞ்சி நடக்கணும் பாத்துக்கோ. ஐயே, நம்ம ஊர் தான் பட்டிக்காடு, காலங்காத்தால எஞ்சி நடப்போம். இவ்வளவு பெரிய டவுன்லயுமா பாத்ரூம் டாய்லெட் கெட்டாம இருக்காவே, இங்க எங்க போவே? அப்ப நம்ம ஊர்ல கொண்டு போற மாதிரி செம்புல கொண்டு போகணுமோ? ஏட்டி ஆனந்தம், நம்ம ஊர்ல இப்ப செம்பை கொண்டுகிட்டு யாரும் வெளியே போறது இல்லையே. அடியே லூசு, யாரும் செம்பை கொண்டுட்டுலாம் போக வேண்டாம், அது கை காலு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நடக்க போவாவேன்னு சொல்ல வந்தேன். நீ அதை விவரமா சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி நடக்க போவாவே நீயா? நம்ம ஊர்ல எதுக்கு நடக்க போவாவ, அதுக்கு தானே போவாவ, நான் அதை நினைச்சிட்டேன். அப்புறம் அந்த நடக்கும்போது ஒரு கிரவுண்ட் இருக்கு பாத்துக்கோ, அங்க என்ன செய்வாவ தெரியுமா எல்லாரும்? என்ன செய்வாவ? எம்மே முருகா, என்னை காப்பாத்துப்பா, இவன் நல்லா இருக்கா நம்பி வந்தா இவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு முழுக்க, அதாவது பேய் என்னைய கூப்பிட்டுருக்கு. ஐயோ, பேய்க்கு கூப்பிட ஆளா கிடைக்கல, என்னைய பார்த்து கூப்பிட்டுருக்கு பேய். ஏ சாத்தானே அப்பாலே போ, ஏ சாத்தானே அப்பாலே போ.
கடவுளின் கிருபையால் சொல்கிறேன், அப்பாலே போ. மிதிச்சேன்னு வச்சுக்கோயேன், இங்கேருந்து ஊர் வரைக்கும் உருண்டுருவ பாத்துக்க. யாரை பார்த்துட்டு சாத்தாங்கிற? நீ ஏன்டி பேய் மாதிரி சிரிச்ச? நான் சிரிச்சது பேய் மாதிரியே இருந்ததுல்ல? நீ சிரிச்சதே பேய் மாதிரி இல்ல, பேயே சிரிச்ச மாதிரி இருந்தது. இப்படித்தான் நம்ம கிரவுண்டில் நடந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், திடீர் திடீர்னு கூட்டம் கூட்டமாக இருந்து சிரிப்பாங்க. அதுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஒரு 10-15 நிமிஷம் தொடர்ந்து சிரிப்பாவே. சிரிச்சு சிரிச்சு கண்ணீரா வந்துடும். அதுக்கு பேரு லாஃபிங் தெரப்பியா. அது இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், உடம்பு மனசு நல்லா இருக்குமா. அப்புறம் அப்படியே நடந்தோம்னா அப்புறம் என்ன வரும், காற்று வரும். ஏம்மா உனக்கு வேற மாதிரி நினப்பு வருமே, மரத்துலேருந்து வர காற்று வருந்தாயே. அப்புறம் வீட்டுக்கு வருவோம். வந்தா என் மருமக சாப்பாடு கூட பண்ணி வச்சிருப்பா. நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்பாடான்னு படுத்து தூங்கிடுவேன். காலையில எத்தனை மணிக்கு எந்திப்ப? காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். வாக்கிங் போவேன். பக்கத்து வீட்டுல எல்லாம் ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கேன். எல்லாரும் என்ன கூப்பிட வருவாங்கல்ல, வாக்கிங் போகணும்ல, அதுக்காக 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். 4 மணிக்கு எந்திரி உருண்டுகிட்டு கிடப்பேன். 5 மணிக்கு தான் அவ காப்பி தருவா. அதனால 5 மணிக்கு தான் பெட்டை விட்டு எந்திப்பேன். எதுக்கு 5 மணிக்கு எந்திக்க? பொறுமையா 6 மணிக்கு எந்திக்க வேண்டியதானே? என்ன சொல்லுத, வாக்கிங் போக வேண்டாமா? வாக்கிங் போனா உடம்பு நல்லா இருக்கும். ஏண்டி 4 மணிக்கு எந்திரிச்சு 1 மணி நேரம் புரண்டு 5 மணிக்கு எந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டு வாக்கிங் போறேன். எதுக்கு? வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு. இதை நான் நம்பணும். காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு, சாரி 5 மணிக்கு எந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டு அப்புறம் உன் மருமக வேலை பார்க்க சொல்லுவாள், வேலைக்கு போறாளேன்னு சொல்லிட்டு நீ வாக்கிங் போறேன்னு வீட்டை விட்டு கட்டடிச்சிருதே. திரும்பி வரும்போது மருமக சாப்பாடு பண்ணி வச்சிருக்கா, சாப்பிட்டு நீ தூங்குதே. நீ என்கிட்டயே வந்து கதை விடுதே. பள்ளிக்கூடம் படிக்கும் போதே நீ நடக்க மாட்டே, இவ்வளவு வயசுக்கு அப்புறம் நீ வாக்கிங் போற. நடத்து நடத்து. இந்த பாரு பாப்பாத்தி, நீ என் ஃப்ரெண்டுன்னு தான் கூப்பிட்டுருக்கேன். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா இருந்துக்கோ. என்னோட சீக்கிரட்டெல்லாம் வெளியே சொன்னேன்னு வச்சுக்கோயேன். என் விடு, சும்மா தான் சொன்னேன், சும்மா கிண்டல் அடிக்கூடாதா?
எத்தை, உங்க ரெண்டு பேருக்கு காப்பி கொண்டு வரட்டுமா?
இல்லம்மா, காப்பி இப்பதானே குடிச்சோம், ஒன்றும் வேண்டாம். ஏம்மா ராஜி, எனக்கு காப்பி வேண்டாம், ஒரு கிளாஸ் டீ கொண்டு வரியா? கூடையே வெங்காயம் நிறைய நறுக்கி போட்டு, கொஞ்சமாக அந்த கடலை மாவு போட்டு, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு, உப்பு போட்டு, கொஞ்சமாக லைட்டாக ஒரு கையில் லைட்டாக அந்த விரல் நுனியில எடுத்து சோடாப்பை போட்டு, எண்ணெய் நிறைய ஊற்றி அது நல்லா ஒரு சூடில் இருக்கும்போது போட்டு போட்டு போட்டுன்னு அந்த வெங்காய பக்கடா கொண்டு வரியா? டீக்கும் வெங்காய பக்கடாவுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க அத்தை, கொண்டு வரேன். எத்தை, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு. மத்தியானம் சாம்பார் வச்சிருக்கேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க சாப்பாடு மட்டும் குக்கர்ல வச்சுக்கிடுதீங்களா? இப்பவுமே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆறி போயிரும்ல. நீங்க சாப்பிடும் போது நல்லாவே இருக்காது. இல்ல இப்ப வச்சுட்டு போனா நான் வச்சுட்டு போறேன்.
இல்லைம்மா இருக்கட்டும், நீ கிளம்பு ஆஃபீஸ்க்கு. நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி குக்கரில் வச்சுக்கிட்டோம். நீ சொன்ன மாதிரி இப்போவே வச்சோன்னு வச்சுக்கோயேன், சாப்பாடு ஆறி போயிரும், டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிரும். சூடாக சாப்பிட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட.
ஏத்தை, மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் நிறையவே வச்சுக்கிட்டேன் தே. சாயங்காலம் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே சப்பாத்தி மட்டும் போட்டு தரட்டா? அந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிடுவீங்களா? இல்ல வேற எதுவும் செய்யணுமா? ஏன்னா வேற எதுவும் இல்லை ஃப்ரிட்ஜில். வேற எதுவும் வேணும்னா வெளியேருந்து வரும்போது வாங்கிட்டு வரணும். இனி கொஞ்சம் முக்கியமான மீட்டிங் இருக்கத்தை, கொஞ்சம் லேட் ஆயிரும். அதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவீங்களா என்னன்னு கேட்போன்னு பார்த்தேன். உங்க பிள்ளைகிட்ட கேட்டேன். உங்க பிள்ளை சரி எப்படி இருந்தாலும் சரி, மத்தியானக்கு சாம்பார் கொஞ்சம் கூட வச்சிரு, சாயங்காலம் தோசை இல்லைன்னா சப்பாத்தி போட்டுக்கிடுவோம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம்னாரு. நீங்க என்ன சொல்றீங்க அத்தை?
ஆ சரிம்மா. என்ன ஆனந்தம், எதுக்கு எடுத்தாலும் மருமவட்டு சரிம்மா சரிம்மாண்ணா மருமகளுக்கு எப்படி தெரியும் ஆசை? என்ன சொல்ற புரியலையே. நீ சொன்னல பிரியாணி சாப்பிட ஆசையா இருக்கு, மருமகிட்ட சொல்லி சிக்கன் பிரியாணி காரமா பண்ண சொல்லி, அப்படியே குட்டன் குருமாங்கிற மாதிரி மட்டன் குருமாவும் பண்ண சொல்லி சொன்னோம்ல, சொன்னில்ல? வாய் ரொம்ப கொளருது, வயசாயிட்டு பத்தியா? நான் எப்ப சொன்னேன்?